Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ஜாதி மல்லி பூ வச்சு எப்படி பிரைடல் வேணி மாலைக்கட்டு மெத்தடில் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்துக்காங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உள்ள நூல் கூட எடுத்துக்காங்க. நம்மளுக்கு வேணி எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி நூல் விட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம பூ எவ்வளோ நீளத்துக்கு கட்டுறோமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் விட்டு இந்த மாதிரி மூணா நாளாக இந்த மாதிரி மடித்து மடித்து எடுத்துக்கலாம். நல்லா நூல் மொத்தமாக இருந்ததுன்னா ஜாதி மல்லியோட காம்பு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மடித்து மடித்து மொத்தமாக எடுத்துக்கோங்க. அஞ்சாறாக மடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் பாருங்கள். மடிச்சுட்டு பாருங்கள், அதோட எண்டில் எங்கேயுமே கட் பண்ண வேண்டாம். அதோட எண்டில் வந்து இந்த மாதிரி சாதாரணமாக கயிறு முடிச்சு இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம பிரைடல் வேணி கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா அரை ஜானுக்கு நூல் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிட்ட வச்சு முடி முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு முடிச்சு மட்டும் போட்டுக்கோங்க பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஒத்த நூல் எடுத்து இந்த கண்டோட இருக்கும் இல்லைங்களா, அந்த நூல் எடுத்து சுற்றிக்கலாம் பாருங்கள். இந்த முடிச்சுக்கிட்ட தான் நம்ம விரல் வச்சுக்கணும். ஜாதி மல்லிப்பூ எடுத்துக்கலாம் பாருங்கள். நான் இன்றைக்கி ஜாதி மல்லிப்பூ வந்து மும்மூணு பூவாக வச்சு கட்டிக்க போகிறேன். அவ்வளோதான். எடுத்துட்டு காம்பை நீட்டாக விடக்கூடாது பாருங்கள். நல்லா மொட்டு கிட்ட தள்ளி நூல் மேலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காம்பை நம்ம பக்கம் நீளமாக விட்டுருங்க. விட்டுட்டு சுற்றி சுற்றி எடுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நூல் எடுத்து மொட்டு பக்கமாக அப்படியே மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நூலை வந்துட்டு கீழ் பக்கமாக விட்டுறலாம். அதே மாதிரி இன்னொரு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரெண்டு சுற்று சுற்றிக்கங்க. அடுத்து அதே மாதிரி மூணு பூ வச்சுக்கலாம். லைட்டாக கை திரும்பிக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஒரே ஈவனாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரவுண்டு ஒரே மாதிரி கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சுற்றிக்கிட்டு வந்து இப்போ வச்சோம் இல்லைங்களா, அந்த பூவோட காம்போட அடிப்பக்கமாக நூலை விட்டுறலாம். மறுபடியும் இந்த மாதிரி மூணு பூ எடுத்து வச்சுக்கலாம். நூலை எடுத்துக்கலாம். மேல் பக்கமாக சுற்றிக்கிட்டு வந்து இப்போ வச்ச பூவோட காம்போட அடிப்பக்கம் விட்டுறலாம் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நம்ம விரலை வச்சு டைட்டாக கீழ் பக்கமாக அழுத்துன மாதிரி பிடிச்சிக்கோங்க. மறுபடியும் பூ எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். வச்சுட்டு நூலை வந்துட்டு முன்னாடி வச்சோம் இல்லைங்களா, அந்த காம்போட அடிப்பக்கமாக நூல் இருக்கும். அந்த காம்பையும் இப்போ வைக்கிற பூவோட காம்பையும் சேர்த்து சேர்த்து சுற்றிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு லேயர் லேயராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பூவை வச்சுக்கிட்டோம். முன்னாடி வச்ச பூவோட காம்படியில் நூல் இருக்குது. அந்த நூலை வந்து இப்போ வச்ச பூவையும் சேர்த்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு வந்து காம்படியில் நூலை விட்டுக்கலாம் பாருங்கள். வச்சுக்கிட்டு முன்னாடி வச்ச பூவோட காம்புக்கும் அடியில் நூல் இருக்குது. அந்த காம்பையும் இப்போ வைக்கிற பூவையும் சேர்த்து சேர்த்து சுற்றிக்கிட்டு வந்துடலாம். இப்போ வைக்கிற பூவையும் இதுக்கு முன்னாடி வைக்கிற வச்ச பூவோட காம்பையும் சேர்த்து சேர்த்து சுற்றிக்கிட்டு வந்துடுங்க. பொறுமையாக கவனிச்சா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும் பாருங்கள். சுத்த சுத்தவே நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக திரும்பிக்குது பார்த்தீங்களா. அப்படி ஃபஸ்ட் டைமு அந்த மாதிரி சுற்றும் போதெல்லாம் அப்படி திரும்பாது. அதனால லைட்டாக லைட்டாக நீங்களே திருப்பிக்கங்க. இந்த மாதிரி மாலைக்கட்டு மெத்தடில் நம்ம ஜாதி மல்லிப்பூ மட்டும் இல்லை, எந்த பூ வச்சு கட்டினோம்னாலுமே நூல் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக விட்டுக்கங்க. ஏன்னா பாதியில் பாதியில் கட் பண்ண முடியாது. நம்மளுக்கு மா வேணி எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு விட்டுக்கலாம். பூ நம்ம எவ்வளோ நீளத்துக்கு கட்டி எடுக்கிறோம் அவ்வளோ நீளத்துக்கு நூல் விட்டுருங்க. நம்ம கொண்டையை சுற்றி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட நூல் லைட்டாக விட்டுருந்தா கூட அதில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆனால் பூ இடையில எங்கேயும் கட் பண்ண முடியாது, அட்டாச் பண்ண முடியாது. ஒரு ஒரு இடத்துல நம்ம லூஸாக சுற்றிட்டோம்னா சுற்றிட்டோம்னா கூட அது வந்து அடுத்தடுத்து உதிர்ந்து போயிடும். அதனால் பார்த்து கவனமாக சுற்றிக்காங்க. பூவும் அதே மாதிரி எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் விட்டு சுற்றிக்கங்க.
அவ்வளோதான் பாருங்கள். அடுத்தது எடுத்து வச்சுக்கலாம். முன்னாடி வச்ச பூவையும் பூவோட காம்பையும் இப்போ வச்ச பூவையும் சேர்த்து சுற்றிக்கலாம் பாருங்கள். ஸ்லோவாக சொல்லி காமிக்கிறேன். முன்னாடி வச்ச பூவோட காம்பையும் இப்போ வச்ச பூவையும் சேர்த்து சுற்றிக்கிட்டு வந்து இப்போ வச்ச பூவோட காம்படியில் நூலை விட்டுருங்க. கவனமாக பாருங்கள். நம்ம முன்னாடி வச்ச காம்பையும் சேர்த்து சேர்த்து சுற்றிக்கிட்டு வரும்போதே நம்ம கொஞ்சம் தள்ளி கேது வச்சோம்னா கூட அது வந்துட்டு கரெக்டாக ஈவனாக வந்துடும். அதுக்காக தான் அதையும் சேர்த்து சேர்த்து சுற்றுறோம். அது ஒரு பின்னல் டைப்பில் மாலைக்கட்டு மெத்தடு பின்னல் டைப்பில் ரொம்ப அழகாக வரும். லேயர் லேயராக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜாதி மல்லிப்பூ வந்துட்டு காம்பு நல்லா நீள நீளமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மொட்டை தள்ளி கிட்ட கிட்ட வச்சு நூல் கிட்ட கிட்ட வச்சு கட்டிக்கிறோம். காம்பு வந்துட்டு நீளமாக விட்டு சுற்றும் போது நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லா நீளமாக வேணி ரெடி பண்ணியாச்சு. தூக்கி தூக்கி போட்டு சுற்றும் போது உங்களுக்கு வீடியோவுக்கு தெரியாது, அதனால் வச்ச இடத்துல இருந்தே சுற்றிக்கலாம் பாருங்கள். வெட்டிங்க்கெலாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரோஸ் பெட்டல்ஸு, ஜாஸ்மின்னு, நந்தியாவட்டம் எல்லாமே இந்த மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் கட்டி வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோதான். லாஸ்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டிட்டு அந்த மொத்தமான நூல்லையே அந்த ஒத்த நூல் இருந்தது இல்லைங்களா, அதை அந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். முடிச்சு போட்டுக்காங்க. நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு அந்த ஒத்த நூலை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அழகாக ஜாதி மல்லி பூ வேணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இன்னும் நல்லா வெடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ வெடிச்சிருச்சு, ரொம்ப அழகாக இருக்குது.